எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன சீரியல் பார்க்க போகிறோம்னா, நம்ம பாக்யலட்சுமி சீரியல் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோபிக்கு வந்து ராதிகா வந்து ஃபோன் அடிச்சுட்டே இருப்பாங்க. ஃபோன் அடிச்சுட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம கோபி வந்து ஃபோனை எடுக்கவே மாட்டாங்க. எதுக்கு ராதிகா அடிச்சுட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருப்பாங்க கோபி. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அட்டன் பண்ணுறாங்க. சொல்லு ராதிகா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் வந்து இந்த மாதிரி உங்கள் ஆஃபீஸுக்கு தாங்க வந்திருக்கேன், நீங்கள் எங்கே இருக்கீங்க, வெளியில் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கோபிக்கு வந்து என்ன சொல்கிறது என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலை. எதனால் அவங்க அப்படி நடந்துக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோபி அந்த ஆஃபீஸை ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சேல் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து வேறு இடத்துல தான் இருக்காங்க. இந்த உண்மை எதுவுமே நம்ம ராதிகாவுக்கு தெரியாது. நம்ம ராதிகா என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த உண்மையெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை கண்டுபிடிக்கிற விதமாக தான் அவங்க வந்து ஆஃபீஸ்க்கே வருவாங்க. ஆஃபீஸுக்கு வந்துட்டு பழைய ஆஃபீஸுக்கு முன்னாடி தான் கால் பண்ணுவாங்க. சரி இன்னும் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, வரவே மாட்டாங்க. திருப்பி கால் பண்ணுவாங்க, இந்த வந்துட்டேன் ராதிகா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம கோபி வர்றாங்க. கோபி வந்தாக்கில் என்னங்க நீங்கள் வெளியிலேருந்து வரீங்க, ஆஃபீஸ் உள்ள இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டைம் ஆச்சு ராதிகா, வா நம்ம போகலாம், வீட்டுக்கு போயிட்டு பேசலாம், ஆஃபீஸ் டைம் ஓவர் ஆயிடுச்சு, எல்லோரும் வீட்டுக்கு போயிருக்காங்க, நீ இந்த டயத்தில் வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஏங்க எல்லாத்தையும் பொய் சொல்கிறீங்க, கம்பெனி வந்து லாஸில் போணுச்சு, இதாகிருச்சு, எல்லாமே எனக்கு வந்து உண்மையெல்லாம் தெரியும், நீங்கள் ஏன் இன்னும் நடிக்கிறதுக்கே முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க, இதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. அப்படிங்கிற மாதிரி நம்ம ராதிகா வந்து சொல்லிகிட்ருக்காங்க. இவங்க வந்து உண்மையை சொல்லிடுறதே நல்லது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லவே முடியல இத்தனை நாளாக. சரின்னு சொல்லிட்டு ராதிகா திருப்பி திருப்பி கேட்குறாங்க. பார்த்தீங்கன்னா கோபி வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் ராதிகாவே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, என்னென்ன நடந்துச்சு என்னங்கிறதெல்லாம் நம்ம ராதிகா வந்து அவங்களே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு கோவம் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா காருக்குள்ளே போய் உட்காராங்க. ராதிகா பாக்கியா இது நம்ம கோபியும் காருக்குள்ளே ஏறுறாங்க. உங்களுக்கு நான் யாருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நீ தான் என் லைஃபு, நீ தான் என் ஒய்ஃபு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நான் ஆஃபீஸில் ஒவ்வொரு நாளும் என்ன நடக்குது என்னங்கிறத நான் வந்து உங்கள்கிட்ட எப்படி சொல்லிகிட்ருக்கேன், நீங்கள் ஆனால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, நீங்கள் வந்து ஒரு வார்த்தை கூட சொல்லலே இல்லை, நீங்கள் என்னங்க இப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. இந்த சீன் வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்கியா, அவங்க மாமா, எழில் எல்லோரும் பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்டாரண்ட் வந்து அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்களா, அந்த ரெஸ்டாரண்ட்டை போய் பார்க்க போகிறாங்க. பார்க்க போய் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. எல்லாருக்குமே ரெஸ்டாரண்ட்டை பார்க்கும்போது பிடிச்சிருக்கு. அப்புறம் அங்கே உள்ளது எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு, நீ வந்து பழைய ஆளை வச்சு தான் சமைக்க போறியா பாக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு யாரை திறக்கிறதுக்கு கூப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து மினிஸ்டர் இருப்பாங்களா, அவங்கள கூப்பிடலாம், அவங்க தான் உனக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அந்த ஆர்டர் உனக்கு கிடைச்சனால தான் இந்த நிலைமைக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்கள கூப்பிடலாம் தான், அவங்க கூப்பிட்டா வருவாங்களா என்னங்கிறது தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வருவாங்கம்மா, இந்த நம்ம திறப்பு விழா நாளை வந்து நல்ல நாளாக நல்ல நினைவுள்ள நாளாக மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க எழில். சரின்னு சொல்லிட்டு பழங்கள் எல்லாம் வாங்கிட்டு அடுத்த நாள் மினிஸ்டரை பார்க்க போகிறாங்க. அவங்களும் அப்பாயின்மெண்ட் கொடுத்து போய் பார்க்குறாங்க. இது மாதிரி பாக்கியாவும் சொல்கிறாங்க, இது மாதிரி நீங்கள் தான் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அவங்களும் வந்து அங்கே உள்ளவங்கள்ட்ட சொல்லி டேட் அன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சிஎம்க்கு அன்றைக்கி மீட்டிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, சரி இன்னொரு நாள் கூட வச்சுக்கோங்க, மாற்றி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் மாற்றி வைக்க வேணாம், நான் காலையில் வந்துட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கி நான் பாக்கியலட்சுமி சீரியல் வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. உங்களுக்கு பாக்கியலட்சுமி சீரியல் பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் வச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாக்கியலட்சுமி சீரியல் பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இருப்பாங்களே, அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. எதுக்காக ஷேர் பண்ணி விட சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா நாளுமே எபிசோட் பார்த்துருக்க முடியாது. பார்க்காத நண்பர்கள் இந்த வீடியோ பார்த்து என்ன நடந்திருக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. அதனால தான் சொல்கிறேன், ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.